எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னாலே கடன் பிரச்சனை தாங்க. எந்த பிரச்சனையில இருந்தனாலும் ஈஸியாக வெளியில் வந்துடலாம். ஆனால் அந்த கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வரதே ரொம்ப கஷ்டம். எனக்கு நிறைய கடன் இருக்குது, ஒரு கடனை அடைக்கிறதுக்காக நான் இன்னொரு கடன் வாங்குகிறேன். எவ்வளோ சம்பாதிச்சாலும் குடும்பத்தோட வருமானம் எவ்வளோ வந்தாலுமே அது எல்லாமே கடனுக்குன்னே போயிடுது. இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. எனக்கு பாசிட்டிவாக இருக்கவும் முடியல. ஒரு சில நேரங்களில் ஏதாவது motivational வீடியோ பார்த்துட்டு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு சில நேரங்களில் வந்துட்டு பாசிட்டிவாக இருக்கவே முடியல. இந்த கடன் பிரச்சனைனாலே ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு வந்துட்டு எத்தனையோ பேர் எத்தனை அறிவுரை சொன்னாலுமே ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நமக்கு என்ன செய்யணும், அதை எப்படி வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களோட கடன் எல்லாமே அடைச்சி நீங்களும் நிம்மதியாக வாழலாம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டில் கடன் அப்படிங்கிறது வந்து இருந்துட்டு அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு கவலைங்கிறது வந்து வர ஆரம்பிச்சிரும். அந்த கடனை நினச்சி சரியாக சாப்பிடாம தூங்காமல் எப்போவுமே வந்துட்டு அதையே நினச்சிட்டு எப்படிடா நம்ம அடைக்க போகிறோம். ஏன்னா நம்மளோட வருமானம் வந்து பார்த்தோன்னா அதை விட கம்மியாக இருக்கும். கடன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக இருக்கும். எப்படிடா நம்ம கடனை அடைச்சி சேர்க்க போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் வாங்கியிருப்போம். ஆனால் அது வட்டி எல்லாம் சேர்ந்து அதிகமாக வந்து நிற்கும். அதெல்லாம் எப்படி நம்ம அடைச்சி முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவலை தான் வந்து முதல்ல வரும். இந்த கடன் பிரச்சனையினால் அதிகமாக வந்து கோபம் வரும். அந்த கோவத்தை யார்கிட்ட காட்டுறதுனே தெரியாமல் நம்ம வீட்டில் உள்ளவங்கக்கிட்டே காட்டிட்டு அதனால் வந்து வீட்டுக்குள்ளே சண்டைகளும் வரும். இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம மனசளவில் வந்துட்டு பார்த்தோன்னா ரொம்ப டவுன் ஆயிடுவோம். நமக்குன்னு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையே, நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர போகிறோம் அப்படின்னு அதை பற்றியே வந்து யோசிச்சுட்டே இருப்போம். கடனோடு சேர்த்து இந்த எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கிறதுக்கான தைரியம் வந்து நமக்கு வேணும் இல்லையா? அந்த தைரியத்துக்கான டிப்ஸ் எல்லாம் வந்து வந்து ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கவலைப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நினச்சிட்டு வந்துட்டு ஓவராக வந்து அதை பற்றி திங்க் பண்ணிவிட்டு அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்டே வந்து இருக்காதீங்க. இப்போ நம்ம கடன் ஆயிடுச்சு, வருமானத்துக்கு மேலே வந்து கடன் இருக்குது, அதை எப்படி அடைக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், நமக்கு ஹெல்ப் பண்ண யார் இருக்கா, இந்த மாதிரிலாம் யோசித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு சரியாக சாப்பிடாம தூங்காமல் ஃபுல்லாக வந்து அதே ஒரு திங்கிங்கில் தான் வந்து இருப்போம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனைக்கு ஆரம்பம் அப்படிங்கிறது எப்படி இருக்கோ அதே மாதிரி முடிவு அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு இல்லாமல் தீர்வு இல்லாமல் வந்து இருக்காது. அதனால் இதுக்கு இதை நினச்சி வந்து நம்ம கவலைப்பட்டு வந்து எதுவுமே ஆக போகிறதில்ல. கவலைப்பட்டு நம்ம சாப்பிடாம இருந்தாலும் தூங்காமல் இருந்தாலும் எதுவுமே ஆக போகிறதில்ல. ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம வந்து கடன் வாங்கிட்டோம், அதை எப்படி அடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான அடுத்த வழியை பற்றி நம்ம யோசிக்கலாமே தவிர எப்படிடா அடைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டே இருந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல.
ஆனால் கண்டிப்பாக நம்மளால் அடைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் வந்து நமக்கு இருக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கடவுள் நம்பிக்கை. அதாவது கடவுள் நம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக வந்து எல்லா பெண்களுக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா நம்பிக்கை இல்லாதவங்க வந்து மனுஷனாகவே இருக்க முடியாதுன்னு சொல்லுவோம். அதுவும் கடவுள் மேலே வந்து கண்டிப்பாக வந்து நம்பிக்கை வைக்கணும். ஒரு விஷயம் வந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை கடவுள்கிட்ட சொல்லி நம்ம ஒரு ப்ரேயர் மாதிரி பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஆரம்பிப்போம். நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, கடவுள் மேலே வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து வைங்க. கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு செயலை செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல் முதல்ல அதை கடவுள்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு தான் அதை நம்ம வந்து செய்யவே ஆரம்பிக்கணும். இது வந்து உங்களோட வேலை, நீங்கள் தான் இதை எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட வந்து கேளுங்க. இந்த மாதிரி நம்ம நம்பிக்கையை வந்து முழுசாக கடவுள் மேலே வச்சோம் அப்படின்னாலே நம்மளோட பாதி பாரம் வந்து குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. மனசளவில் நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் மனசுக்குள்ளேயே போட்டு அழுத்திக்கிட்டு இருக்காமல் கடவுள் மேலே வந்து பாரத்தை போட்டுட்டு நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம். நம்ம வந்து கடவுள்கிட்ட அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லி அனுமதி வாங்கிட்டு தான் வந்து எந்த ஒரு விஷயமுமே செய்யணும். அதனால் கடவுள் நம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக நமக்கு இருக்கணும். கடனுமே அப்படி தான். நம்ம ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக தான் ஒரு தொகை அப்படிங்கிறது வந்து கடனாக வாங்கியிருப்போம். அதை அடைக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக கடவுள்கிட்ட வந்து அதை சொல்லி கண்டிப்பாக நான் அடைக்கணும், அதை அடைக்கிறதுக்கான சக்தி எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வேண்டிக்கலாம். இதனால் வந்து நம்ம பாதி வந்து மனசளவில் வந்துட்டு தைரியமாக ஆகும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்துலையும் மன தைரியமாக இருப்பாங்க. அதனால் நம்ம கடவுளை வந்து முழுமையாக நம்பணும் அப்படின்னாலே போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தைரியம் அப்படிங்கிறது வந்து வர ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு விஷயத்தையும் நினச்சி கவலைப்பட மாட்டோம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்டால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கான பிரச்சனைகளையோ நமக்கான தேவைகளையோ நம்ம கேட்கும்போது வந்து கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி தான் வந்து கடவுள்கிட்டையும் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி நம்ம வந்து வாய் விட்டு கேட்கலாம். அதுவும் அதிகாலையில் பண்ணக்கூடிய ப்ரேயருக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குன்னே சொல்லலாம். காலையில் எந்திரிச்சு அதிகாலையில் ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கடவுள்கிட்ட நம்ம வேண்டியதை வந்து கேட்கலாம். நம்மளோட பிரச்சனைகளை தீர்றதுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் வந்து கடன் பிரச்சனையும், கடனுக்காக வந்து நம்ம ப்ரேயர் பண்ணலாம். என்னோடய கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீரணும், நான் நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பாக அது சீக்கிரமாக தீர ஆரம்பிக்கும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தன்னம்பிக்கை. அதாவது எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்துட்டு நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்ம பண்ணக்கூடிய விஷயம் மட்டும்தான் ஒரு வெற்றியில் வந்து முடியும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம மேலே நம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். கடவுள் நம்பிக்கை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு அடுத்ததாக நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு நம்மளை நாம் வந்து நம்பணும்.
தன்னம்பிக்கை இருக்கிறவங்க கிட்ட எதிர்மறையான எண்ணங்கள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளை நாம் வந்து நம்புவோம், நம்மளால் எதுவும் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எதிர்மறையான எண்ணங்களை கூட நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. நம்மளை நாம் வந்து நம்புகிறப்போ கண்டிப்பாக நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறப்போ நம்மக்கிட்ட எதிர்மறையான எண்ணங்கள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போவுமே வந்து நம்மளால் முடியும், கண்டிப்பாக இதை நம்ம முடிச்சிடலாம், இதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைப்போமே தவிர, இது நம்மளால் முடியாது, இதை நம்மளால் செஞ்சு முடிக்க முடியாது, இந்த கடனை நம்மளால் அடைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அதனால் நம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து மாற்றிக்கோங்க. அந்த விஷயத்தை உங்களால் செஞ்சு முடிக்க முடியும்னு முழுமையாக நம்புங்க. உங்களை நீங்களே நம்புனீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் நம்ம பிரச்சனைகளை தீர்க்க முடியும். தன்னம்பிக்கை நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னாலே பாசிட்டிவிட்டி நமக்கு வர ஆரம்பிச்சிரும். நாலாவதாக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்குது, அந்த தொகை வந்து அதிகமாக நீங்கள் கட்டணும் அப்படின்னா எதில் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதை வந்து தேடணும். அதாவது இப்போது உங்கள் குடும்பத்தில் வந்து அதிகமாக வந்துட்டு கடன் இருக்குது, உங்களோட கணவரோட சம்பளத்தில் அதை வந்து அடைக்க முடியாது, இல்லை கணவர் வாங்குகிற சம்பளம்லாம் மற்ற விஷயங்களுக்கே சரியாக போயிடுது, பத்தாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா, வீட்டிலே நம்ம உட்காந்துட்டு அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டமோ நம்மளோட நிலமையோ மாற போகிறதே இல்லை. அதுக்காக நம்ம முயற்சி வந்து என்னவாக இருக்கும், நம்மளோட முயற்சியில் நம்மளோட உழைப்பில் ஏதாவது வந்து பண்ண முடியுமா, நாம் வந்து அதை சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கலாம். ஏன்னா நம்ம குடும்பத்துக்கான வரவு வந்து கம்மியாக இருக்குது, ஆனால் செலவுங்கிறது அதிகமாக இருக்குது, அது இல்லாமல் கடனும் இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒருத்தரோட சம்பளம் அப்படிங்கிறத வச்சு நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியலை. ஆனால் நம்ம கடனை அடைச்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நார்மலாக இருந்து வந்து எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஏன்னா அதுக்காக நம்ம வந்து முயற்சி பண்ணாமல் அதை பற்றி யோசித்து கவலைப்பட்டு புலம்பி அழுதுட்டு இருந்தோம் மட்டும் என்ன ஆக போகுது? அதுக்கான முயற்சிங்கிறத நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளோட கடன் பிரச்சனை தீரும். இப்போது படித்தவங்களோ படிக்காதவங்களோ யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலைனாலும் செஞ்சு நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துக்கலாம். வேலை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு எந்த ஒரு வேலையிலையும் வந்துட்டு நம்ம ஒரு இது வந்து பார்க்கவே கூடாது. ஏதோ ஒரு வேலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டம் தீருதா, நம்மளோட பிரச்சனை தீருதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ படிச்சிருக்கீங்க அப்படின்னா படித்ததுக்கு தகுந்த வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அந்த நேரத்தில் நம்மளோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குதா அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இல்லை உங்களுக்கு படித்ததுக்கு தகுந்த வேலை கிடைக்கிது அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த டைமில் அது நமக்கு கிடைக்கல, படித்ததுக்கு தகுந்த வேலைக்கு தான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்காமல் நமக்கு என்ன வேலை கிடைக்குதோ அதை நம்ம பார்க்கலாம். இல்லை வேலைக்கு போக முடியாதவங்க, குழந்தை இருக்குது, நான் வீட்டிலேருந்து குழந்தைய பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டில் இருந்தே நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம தேடலாம். தேடி அதுக்கான முயற்சியை வந்து நம்ம எடுக்கணும். ஏன்னா ஒருத்தரே வந்துட்டு அவங்கள போட்டு நம்ம வந்து கஷ்டப்படுத்தி அவங்க சம்பளத்திலே வச்சு நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா முடியாது. ஏன்னா அது அதிகமாக இருந்துச்சு, அது வந்து உங்களுக்கு போதும் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுவே உங்களுக்கு வந்து அவங்க சம்பளம் பத்தலை, அதை வச்சு வந்து கடன் அடைக்க முடியாது, நம்மளோட வீட்டு செலவுகளை மட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட சம்பளமும் அந்த வீட்டில் வந்து இருந்தாகணும். அதை வச்சு தான் நம்ம கடனை அடைக்க முயற்சி பண்ணணும்.
முக்கியமாக வந்து கடன் வந்து வாங்கிட்டோம் அப்படின்னாலே மனுஷங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், பணத்தோட மதிப்பு என்ன அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம கடன் வாங்கிட்டோம், கடனை அடைக்கிறதுக்கு வந்து நம்மளால் முடியலை, ஒரு சில பேர்கிட்ட போய் காசு கேட்குறோம் அப்படின்னா அந்த மனுஷங்க அவ்வளோ நாள் வரைக்கும் நமக்கு எவ்வளோ உண்மையாக இருந்தாலும் சரி, இந்த காசுங்கிற விஷயத்தில் மட்டும் ரொம்ப வந்துட்டு மாறிடுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு உண்மையானவங்க யார் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதே சமயம் பணத்தோட மதிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து பணத்தோட மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பார்த்து செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு பேரோட சம்பளமும் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் குடும்பத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு நம்மளோட கடனையும் வந்து அடைச்சி முடிக்க முடியும். அதுவே உங்கள் குடும்பத்தோட வரவு அப்படிங்கிறது வந்துட்டு ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னா எந்த வகையில் வந்து செலவு அதிகமாகுது அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து செலவு வந்து அதிகமாக பண்ணிகிட்ருப்போம். ஏதாவது ஒரு விஷயங்களில் செலவு அப்படிங்கிறது வந்து அதிகமாகிட்ருக்கும். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து கொஞ்சம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னாலே போதும், நம்மளோட கடன் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த செலவுக்கு போகிற காசை நம்ம சேர்த்து வச்சு அதை கடன் அடைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கும் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கணும். எவ்வளோ தான் கடன் இருந்தாலும் சரி, மாதம் மாதம் நமக்கு வந்து சம்பளம் அப்படிங்கிற மாதிரி வருது இல்லையா, குடும்பத்துக்கு வருமானம், அதில் சேமிப்பு அப்படிங்கிறது முதல்ல எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் தான் செலவுங்கிறதே பண்ணணும். அந்த செலவுகளையுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிக்கணும். ஏன்னா சீக்கிரமாக நம்ம கடனை அடைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆசைப்பட்டது வாங்கிக்கலாம், பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நம்மளோட செலவுகளை வந்து சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா அந்த காசையே நம்ம கடனுக்கு வந்து எடுத்து கொடுக்கலாம். அதனால் நம்ம கடனும் வந்து சீக்கிரமாக அடைப்படும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தான தர்மம் பண்ணுறது. நீங்கள் நினைக்கலாம், நம்மளே கடனில் இருக்கோம், நம்மளே கஷ்டத்தில் இருக்கோம், நம்மக்கிட்டேயே காசு இல்லை, நம்ம எப்படிங்க தான தர்மம்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். ஆனால் கர்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அதனால் கூட நம்மளோட ஒரு சில பிரச்சனைகள் வந்து மாறாமல் வந்து இருக்கலாம். அதனால் அந்த கர்மாங்கிறது மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்கறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தான தர்மம் நீங்கள் வந்து செய்யும்போது உங்களோட பிரச்சனை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக குறையும். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ உங்களோட செலவு போக, உங்களோட வீட்டுக்கு வரக்கூடிய வருமானத்தில் உங்களோட செலவு போக, உங்களோட சேவிங்ஸ் போக எவ்வளோ உங்களால் கொடுக்க முடியுமோ, யாரோ ஒருத்தருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து தான தர்மங்கள் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைகள், நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். இது வந்து கடனுக்கானது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு சில பேர் வந்து நோய்வாய்ப்பட்டவங்களாக இருக்காங்க, அவங்களுக்கான நோய் வந்து சரியாகணும், உடம்பளவில் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, குடும்பத்துக்குள்ளே வந்து ஏதாவது பெரிய பிரச்சனை, தீராத சண்டை, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தான தர்மம் பண்ணுறது தான். நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுதோ, ஒரு 5ஓ 10ஓ நம்மளால் முடிகிற அளவுக்கு நம்ம வந்து தான தர்மம் செய்யும்போது கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா வந்து குறையும். இதை நீங்கள் வந்து அனுபவப்பட்டிருந்தீங்க அப்படின்னா தெரியும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி விஷயம் வந்து ட்ரை பண்ணலை அப்படின்னா இனிமேல் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களோட பிரச்சனை வந்து குறையிறத உங்களுக்கே வந்து புரியும்.
இந்த மாதிரி வந்து பண்ணுறதுல உங்ககிட்ட வந்து எதுவுமே இல்லை, நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னால் வந்துட்டு என்னோடய செலவுகளே வந்து பார்க்க முடியல, கண்டிப்பாக என்னால் தானம் தர்மம் பண்ணுற அளவுக்குலாம் காசு இல்லை, 5 10 கூட என்னால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா, வாயிலா ஜீவன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாயிலா ஜீவன்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சாப்பாடு, நம்ம சாப்பிட்ட சாப்பாடில் மீதியானதை கூட கொடுக்கலாம். இது கூட தானத்தில் தான் வந்து சேரும். ஒரு காக்காவுக்கு சாப்பாடு கொடுக்குறது, இல்லை நாய்க்கு சாப்பாடு கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்கலாம். இது கூட தானம்ங்கிற மாதிரி தான். நம்மளால் வந்து என்ன முடியுதோ அதை வந்து கொடுக்கலாம். நம்ம வந்துட்டு செலவில் பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாத செலவு வந்து நிறையா பண்ணுவோம் இல்லையா, அந்த செலவில் கூட ஒரு அமௌண்ட் வந்து எடுத்து வச்சுட்டு நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று சாப்பாடாக கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து காசாக கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுக்கலாம். முடியாதவங்களுக்கு நிறைய பேர் வந்து வாய் விட்டு கேட்பாங்க இல்லையா, எனக்கு பசிக்குது சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை டீ வாங்கி கொடுங்க, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட அது கூட தானம் தான். இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்கள் வந்து செய்யலாம். செய்கிறதுனால நம்மளோட பிரச்சனைகள் வந்து தீரும், நம்மளோட கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே மாறும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த 5 விஷயங்களும் கடனை அடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட கடன் பிரச்சனை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.